ஓம் அகத்தீசாய நமக. சொல்லு, என்ன தெரிஞ்சது?
அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம்.
நான் சொல்லு, என்ன தெரிஞ்சதுன்னு? என்ன தெரிஞ்சது?
18 சித்தரும் என் கண்ணிலே ஆசீர்வாதம் கொடுக்க மாதிரி தெரிந்து விட்டது.
18 சித்தர்கள் அந்த படம் இருக்குல்ல சாமி, வாழ சித்தரோட சேர்ந்து படத்தில் எந்திரிச்சு.
அந்த பெரிய படமாக இருக்கா? ஏகப்பட்ட சித்தர்கள் இருக்காங்களா? அதான்
இல்லை சாமி, இங்கே இருக்கு பாருங்க, சபையில் இருக்குல்ல. ஹலோ,
இந்தா இருக்கா? சரி சரி சரி.
சபையில் எந்திரிச்சு உட்காந்து 4 மணிக்கு எந்திரிக்கும் போது, பூஜைக்கு எந்திரிக்கும் போது எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு அந்த படத்தை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காப்புல.
ஆ சரி,
படக்க போகும்போது அந்த 18 சித்தர்களும் பாப்பாவுக்கு ஆசீர்வாதம் கொடுக்குற மாதிரி அவர் காட்சியை தெரிஞ்சிருக்கு.
எந்திரிச்சு ஆசீர்வாதம் கொடுத்தாங்களா? எப்படி இப்படி கையை தூக்குனாங்களா?
கையை தூக்குற மாதிரி ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கு பாப்பா.
இதுக்கு மேலே என்ன நடக்கும்? அகத்திய பெருமான்கிட்ட சொல்லுவோம்.
உயர்நிலை இறையாற்றல் தவழ்ந்து கொண்டிருக்கின்றது, நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது, ஆச்சரியங்கள் அதிசயங்கள் அபூர்வங்கள் நடந்து கொண்டிருக்கின்றதடா எம் சபையில் என்று அற்புதமாக அத்துணை சித்தர்களும் சிவமகா வாலை சித்தன் உள்ளிட்ட விஸ்வாமித்திரன் பாம்பாட்டி எல்லாம் உரைத்து கொண்டிருக்கின்றார்களே. அத்தகைய உரையாடலின் ஒட்டுமொத்த சாராம்ச நிலைக்கு கிடைத்த அற்புதமான சான்று இதுவென்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
18 சித்தர்களின் பேராற்றல் கொண்ட ஆசிதனை அவர்கள் எழுந்து நின்று கரம் உயர்த்தி வழங்கிய ஆசிதனை பெற்ற பால திரிபுர சுந்தரியின் வடிவமாய் நிற்கும் பாலகிக்கு யாம் அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சீடர்களும் தன்னுடைய சரணாகதி நிலைதனை சபைக்கு தாரை வார்க்கின்ற பொழுது நிச்சயம் அகத்தியன் உரைக்கின்றோம், சபை அவர்கள் இல்லத்தில் குடியிருக்கின்றதென்று உரைத்தோமே, அது உண்மை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவன் சீடனுடைய சபையும் இல் சபை இல் சபை பிரபஞ்ச மகா சபையாக மாற்றம் கொண்டு வருகின்றது என்று உரைக்கின்றோமே, அதற்கு இது ஒரு சான்று. இல்லத்தினை சிவ சபை தத்தெடுத்துக் கொள்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இல்லத்தில் இருக்கும் அத்துணை நிலைகளையும் சபை தன்னோடு தத்தெடுத்து கொண்டு சீடர்களையும் தத்தெடுத்து கொண்டு அற்புதமாக அவர்களுக்குரிய இகலோக நிலைக்குரிய அற்புத நிலைகளையெல்லாம் வழங்கி அவர்கள் ஞான நிலைதனை பறைசாற்றக்கூடிய ஆற்றல் தனையும் சபை வழங்கி கொண்டிருக்கின்றது என்பதற்கு இது ஒரு சான்று.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமாக நடந்து கொண்டிருக்கின்றது இது சிவசபையிலே வெகு காலங்களாக. அவரவர்கள் சீடர்களின் இல்லங்களில் இருக்கும் மழலையர்களுக்கு சிவபெருமான் உள்ளிட்ட அற்புதமான கடைக்கோடி சித்தர்கள் எல்லாம் காட்சிகள் வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம்.
அமர்ந்து இச்சீடன் உரையாடுவது போல ஒரு பாலகி, ஒரு குழந்தை உரையாடுகின்றாள். இத்தகைய இருக்கையில் அமர்ந்து அகத்தியன் ஆசி கூறுவது போல அவருடைய தாயாருக்கு ஆசி வழங்குகின்றாள் ஒரு குழந்தை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது முதல் தன்மை கொண்ட கிளை சபையில் இருக்கக்கூடிய அத்தகைய சீடனுடைய குழந்தை இருக்கையில் அமர்ந்து கொண்டு அவர் தாய்க்கு கட்டளையிடுகின்றாள். உன்னுடைய பூர்வ ஜென்ம நிலையால் கிடைத்த பாவத்தால் நீர் இவ்வாறு கஷ்டப்படுகின்றாய், நீர் சபைக்கு சென்று 21 முறை அகத்திய நாமம் உச்சரித்து என்னிடம் வந்து முறையிடு, யாம் உன்னை தேற்றுகின்றோம் என்று பாலகி உரையாடுகின்றாள் சிவசூட்சம நூல் மூலமாக. இது சிவசூட்சம நூலினுடைய அற்புதமான ஆற்றல் கசிவு நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
திருச்சியில் நடந்தது இது.
சாந்தமோகன் என்கின்ற அற்புதமான சீடர் தம்பதியருக்கு கிடைத்திருக்கின்ற அத்தகைய இல்ல நிலையில் பாலகி உரையாடுகின்ற நிலை அது. அது அங்கு மட்டுமல்ல, சீடர்களின் இல்லங்களில் இருக்கக்கூடிய அத்துணை குழந்தைகள், சீடர்களுடைய அவருடைய மனைவிமார்கள், அவருடைய உறவாளர்கள் யாவருக்கும் பிரபஞ்ச மகா சபையிலிருந்து ஆற்றலின் மேல் ஆற்றல் பகிரப்பட்டு அற்புதமாக காட்சிகள் பகிரப்படுகின்றன என்று உரைக்கின்றோம் அகத்தியன். ஒரு சீடனின் இல்லத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு அவனுடைய உறவாளனுடைய இடர் இன்னல் நிலையை அடையாளம் காண்பித்து அவர்களையும் சபை நோக்கி வரச் செய்கின்ற அற்புதமான ஞான பகிர்வு பறைசாற்று நிலை சபையின் மூலமாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆச்சரியம் அபூர்வம். இனிவரும் காலங்களில் இதைவிட அற்புதங்கள் நிகழ்த்தக்கூடிய சபை. ஏனெனில் கலியுகம் மாற்ற நிகழ்வு என்பது நிச்சயம் நடந்தாக வேண்டும் என்கின்ற நிலைக்காக இச்சபை அமர்ந்திருக்கும் சித்தர்கள் எல்லாம் வரிந்து கட்டிக்கொண்டு பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார்கள் ஒவ்வொரு சித்தர்களும். அத்தகைய பணிபுரிதலின் நிலையே இக்காட்சி நிலை என்ற அகத்தியன் நல்ல ஆசிகள் யாவருக்கும் பாலகிக்கும் தம்பதியர்க்கும் வழங்கி மகிழ்கின்றோம். யாம் இல்லான் நின்று நல்லாசி பெறுவதென்பது அற்புதமாக பிரபஞ்ச மகாசபையில் இணைந்து நிற்பது. தவத்தில் கூட தம்பதியர் இணைந்து தவத்தில் அமர வேண்டும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோமே, அது எதற்காக? இருவருக்கும் இடையில் எத்தகைய பேதமை, வேறுபாடு, வேற்று நிலைகளும் இருக்கக்கூடாது. பிரபஞ்சத்திலே கணவன் மனைவிக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான ஆத்மார்த்த பந்தம் என்பது நிறைந்திருக்க வேண்டும் என்ற அத்தகைய சூட்சம நிலைக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் தம்பதியருக்கும் மழலையர்க்கும் உறவாளர்களுக்கும் உமை நாடி வந்து சிவசபை நாடி வர எத்தனித்து நிற்கின்ற அனைவருக்கும் அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. வேற யாருக்கா?